ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம chicken gravy வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் எடு அளவு உரித்து எடுத்துருக்கோம். பூண்டு, இஞ்சி, தக்காளி தேவைக்கு. இது வந்து மசாலாவுக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், மல்லி மல்லி ஒரு மூணு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்துருக்கோம். இது எல்லாமே எண்ணெய் இல்லாமல் சா வெறும் சட்டியில் வறுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவைக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் வரமிளகாய் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, சிக்கன். ஓகேவா? இதை வச்சு நாம் எப்படி இப்போ chicken gravy செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாருங்கள், இன்றைக்கி மஞ்சத்தூள் நம்ம எடுத்து வச்ச மஞ்சள், மிளகாய், உப்பு போட்டு சிக்கனை போட்டு ஒரு பரட்டு பரட்டி வேக விட்ருக்கோம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம எடுத்து வச்ச மசாலா சாமான் வறுத்ததை இன்னும் அரைக்கலை, அதை அரைச்சதை இப்போ போட போகிறோம். போட்டு செய்கிறப்போ அப்படியே ஹோட்டல் ஸ்டைல் chicken gravy செம்மையாக ரெடி ஆயிரும். நம்மளோட ஃபுல் வீடியோஸ் பார்க்கணும், நம்ம சேனலில் போய் பாருங்கள். நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலில் போய் பாருங்கள். உங்களுக்கு chicken gravy செய்கிறது எப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். Thank you friends.